நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றிலே அடுத்து வந்த வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர் கவிதா இனி புதுமை பெண் புதியவள். அந்த புதியவள் இப்போது வான் காற்றிலே இதோ கேளுங்கள் அவரின் குரலில் இந்த கவிதையை.
வாழ்வை அழகாக்கும் வண்ணப் புத்தகம். பற்றிய வாழ்வை பற்றோடு பாங்காய் கற்றிடும் அறிவால் கடந்தே செல்வோம். பற்றிய வாழ்வை பற்றோடு பாங்காய் கற்றிடும் அறிவால் கடந்தே செல்வோம். நித்தமும் கையில் நிறையும் நூல்கள் புத்தியை தீட்டும் புனித ஆயுதம். நித்தமும் கையில் நிறையும் நூல்கள் புத்தியை தீட்டும் புனித ஆயுதம். அழியா கல்வியை அளிக்கும் பொக்கிசம் விழியால் தேடிட விளையும் முத்துக்கள். அழியா கல்வியை அளிக்கும் பொக்கிசம் விழியால் தேடிட விளையும் முத்துக்கள். அமைதியாய் நூலை அனுதினம் கற்றிட சுமையான வாழ்வு சுகமாகிக் கழிக்கும். அமைதியாய் நூலை அனுதினம் கற்றிட சுமையான வாழ்வு சுகமாகிக் கழிக்கும். பணமும் பொருளும் பல நாள் நிலையில்லை, குணமும் கல்வியும் குன்றிலிட்ட தீபமே. பணமும் பொருளும் பல நாள் நிலையில்லை, குணமும் கல்வியும் குன்றிலிட்ட தீபமே. மனிதனின் பூரணம் மகத்துவ நூல்களில். மனிதனின் பூரணம் மகத்துவ நூல்களில். தனிமையும் இனிமையாம் தக்க பல நூல்களால். தனிமையும் இனிமையாம் தக்க பல நூல்களால். பொறிக்கும் எழுத்துக்கள் பொன்மொழியாக்கி நெறிமுறை தனிலே நிமிர்ந்திடச் செய்யும். பொறிக்கும் எழுத்துக்கள் பொன்மொழியாக்கி நெறிமுறை தன்னிலே நிமிர்ந்திடச் செய்யும். வளரும் பயிருக்கு வளமது நீர் போல இளமை கல்விக்கு இனிய நன்னூல்களே. வளரும் பயிருக்கு வளமது நீர் போல இளமை கல்விக்கு இனிய நல் நூல்களே. பேசும் வார்த்தைக்கு பேரழகு சேர்க்கும் நேசமொரு மொழியால் நிலைத்திடச் செய்யும். பேசும் வார்த்தைக்கு பேரழகு சேர்க்கும் நேசமொரு மொழியால் நிலைத்திடச் செய்யும். வாசிப்பை நேசிக்க வண்ணமாகும் வாழ்வு வாசிக்கும் நூல்கள் வளமாக்கும் உன்னை. வாசிப்பை நேசிக்க வண்ணமாகும் வாழ்வு வாசிக்கும் நூல்கள் வளமாக்கும் உன்னை. நன்றி.
பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.
பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.
தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.
தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள்.
வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.
வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள்.
கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள்.
கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள்.
வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.
அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டே. ஏ ஏ ஏ அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன். வெண்ணிலவின் அழகையெல்லாம் அவள் முகத்தில் கண்டேன். விழி வீச்சின் மின்னலினால் நிலை மாறி நின்றேன். வேல்விழி வீச்சின் மின்னலினால் நிலை மாறி நின்றேன். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள். கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள். அன்னங்கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும். ஆடல் கலை இலக்கணத்தை அறிய வரும் மயிலும். அன்னங்கூட அவளிடத்தில் வந்து நடை பயிலும். ஆடல் கலை இலக்கணத்தை அறிய வரும் மயிலும். இன்னிசையை பாடம் கேட்க எண்ணி வரும் குயிலும். இன்னிசையை பாடம் கேட்க எண்ணி வரும் குயிலும். இயற்கையெல்லாம் அவள் குரலின் இனிமையிலே துயிலும். இயற்கையெல்லாம் அவள் குரலின் இனிமையிலே துயிலும். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள். கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள். கண்ணல் மொழி பேசி வரும் கண்ணல் மொழி பேசி வரும் கன்னியரின் திலகம், கண்ணல் மொழி பேசி வரும் கன்னியரின் திலகம். கமலம் என் கமலம் செங்கமலம், கமலம் என் கமலம் செங்கமலம். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள். வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.